மாதவியை பிரிஞ்ச கோவலன் கண்ணகியோட மதுரைக்கு போகிற வழியில் இவங்களை பார்த்த விலைமாதுக்கும் அவன் நண்பனுக்கும் என்ன நடந்தது? களைச்சி களை இழந்து போனாலும் கோவலன் மேலே காமம் கொண்ட அந்த பெண் யார்? இதையெல்லாம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. கணவனை பிரிஞ்சிருக்கிற தேவந்திங்கிற ஒரு பொண்ணு தனியாக வாழ்கிற கண்ணகியை தேடி வந்து அருகு நெல் தூவி கணவனோட சேர்ந்து சந்தோஷமாக இருன்னு வாழ்த்தினா. அதுக்கு கண்ணகி, இனி என்னோட கணவர் என்னை தேடி வரமாட்டார், ஏன்னா அப்படி ஒரு பொல்லாத கனவு கண்டேன். கனவுல நானும் என் கணவரும் ஒரு நகரத்துக்கு போகிறோம். அங்கே அவருக்கு கெடுதல் உண்டானதாக செய்தி வர நான் அரசர்கிட்ட போய் வாதாடுறேன். அதுக்கப்புறம் நான் மௌனமாயிட்டு தான் அந்த கனவு இருந்துச்சுன்னா. அதை கேட்ட தேவந்தி, போன பொறப்பில் நீ ஒரு நோன்பை செய்யலை, இப்போ அதுக்கு பரிகாரமாக புகாருக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு குளங்களில் குளித்தா புருஷனோட சந்தோஷமாக இருக்கலாம், அதனால் நாம் அங்கே போய் குளிக்கலாம் வான்னு சொன்னான். இதை கேட்ட கண்ணகி அது பெருமை இல்லைன்னு சுருக்கமாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்போ கண்ணகியோட பணிப்பெண் ஒருத்தி ஓடி வந்து கோவலன் வந்துட்டாங்கிற செய்தியை சொன்னான். துரும்பா இழைச்சி வாடி போயிருந்த கண்ணகியை பார்த்த கோவலன், பொய்யான ஒருத்தியோட இருந்ததால் மலை போல இருந்த செல்வம்லாம் கையை விட்டு போயிடுச்சு, அந்த நிலைமை வந்ததால தான் இங்கே வர வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தேன்னா. கண்ணகிக்கு தங்கிட்ட கடைசியாக மிஞ்சி இருக்கிற ஒரு ஜோடி சிலம்புகள் ஞாபகத்துக்கு வர, என்கிட்ட சிலம்புகள் இருக்குது, எடுத்துக்கோங்கன்னா. இதை கேட்ட கோவலன், இந்த சிலம்பையே மூலதனமாக வச்சு கைவிட்டு போன செல்வத்தை தேடிக்கலாம், அதனால் மதுரைக்கு போகலாம், நீயும் வான்னா. மறுநாள் விடியறதுக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் மதுரைக்கு புறப்பட்டு போனாங்க. புகார் நகரை விட்டு ரொம்ப தூரம் நடந்தாங்க. பாவம் கண்ணகி ரொம்ப களைச்சி போனான். இவ்வளவு தூரம் நடந்திருக்கோம், அப்போ மதுரை பக்கமாக இருக்குமோன்னு நினச்சி மதுரை மூதூர் எதுன்னு கேட்டா. இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டி இருக்கலாம், தொலைவை பற்றி சொன்னால் கண்ணகி மலைச்சு போயிடக்கூடாதுன்னு நினச்ச கோவலன் பக்கத்தில் தான் இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். கோவலன் அவளை அழைச்சிக்கிட்டு லவந்திகை பள்ளிங்கிற சமண மடாலயத்துக்கு போய் அங்கே இருந்த கவுந்தியடிகள்ங்கிற பெண் துறவியை வணங்கினாங்க. பொதுவாக அந்த காலத்தில் கூட்டம் கூட்டமாக தான் பயணம் போவாங்க. அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருந்துச்சு. ஒன்று திருடர் பயம், ரெண்டாவது காட்டு மிருகங்கள் எங்கேருந்தும் வந்து தாக்குவோங்கிற பயம். அதனால் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த அந்த பெண் துறவி, நீங்கள் ரெண்டு பேரும் தனிச்சு வந்திருக்கீங்களே, என்ன காரணம்னு கேட்டாங்க. அதுக்கு கோவலன், இப்போ எந்த பதிலும் சொல்கிறதுக்கு இல்லை, பொருள் தேட மதுரைக்கு போகிறேன்னா. அந்த அம்மையார் கண்ணகியை சுட்டி காட்டி, இந்த பெண்ணோட கால்கள் பருக்கை கல் மேலே எப்படி நடக்கும், இடையிடையே காடுகள் வேற இருக்குது, அதில் நடக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால் மதுரைக்கு போகிற எண்ணத்தை கைவிடுன்னாங்க. ஆனால் கோவலனோ பிடிவாதமாக, நீங்கள் மனசு வச்சா இவளோட துன்பத்தை போக்குவேன், அதனால் நாங்களும் உங்கள் கூடவே வருவோம்னா. அந்த அம்மையாரும் மேலே எதுவுமே பேசாமல் சரி வாங்கன்னு சம்மதம் சொன்னாங்க.
இவங்க மூணு பேரும் பல ஊர்களையும் அந்த ஊர்களுக்கு இடையில இருக்கிற காடுகளையும் கடந்து ரொம்ப நாளாக நடந்து போனாங்க. ஒரு இடத்துல காவிரி ஆற்றை கடந்து தென்கரைக்கு ஒரு சோலை வழியாக போய்கிட்டு இருக்கிறப்போ வழியில் ஒரு விலை மாதும் அவளோட வந்தவனும் இவங்கள பார்த்தாங்க. அந்த பொண்ணு அடிகள் கிட்ட வந்து இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டா. அதுக்கு அடிகள், இவங்க ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க தான், ரொம்ப களைச்சி போயிருக்காங்க, தள்ளி நில்லுன்னாங்க. உங்கள் பிள்ளைங்கிறீங்களே, ஒன்றா பிறந்தவங்க யாராச்சும் கல்யாணம் கட்டிக்குவாங்களான்னு வேணும்னே கேலியாக கேட்டாங்க. அந்த பொண்ணு கேட்டது தான் தாமதம். கண்ணகி கூச்சப்பட்டு நடுங்கிக்கிட்டே கைகளால் ரெண்டு காதுகளையும் பொத்திக்கிட்டா. இதை பார்த்து அந்த கேள்வி கேட்டவன் மேலே ரொம்ப கோவப்பட்ட அம்மையார் அந்த ரெண்டு பேரையும் பார்த்து நரிகளா போங்கன்னு சாபம் கொடுத்தாங்க. தங்க பக்கத்திலேயே அந்த ரெண்டு பேரும் நரிகளாக மாறி ஊழையிடுறதை பார்த்த கோவலனும் கண்ணகியும் பயந்து போய் இவங்களுக்கு சாப விமோசனம் கொடுத்துருங்கன்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. இவங்க உறையூர் காவக்காட்டில் ஒளிஞ்சிருந்து பன்னிரெண்டு மாதங்கள் கஷ்டப்பட்ட பிறகு தங்களோட சுயரூபத்தை அடைவாங்கன்னாங்க அடிகளார். மூணு பேரும் உறையூரோட தெற்கு பக்கமாக போய்கிட்டு இருந்தப்போ மாங்காட்டு மறையன்கிற ஒரு வயதான அந்தணனை கண்ட கோவலன் உங்கள் ஊர் எதுன்னு பேச்ச ஆரம்பித்து மதுரைக்கு போகிற வழியை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டான். அந்த காலத்தில் எந்த ஊருக்கு போகிறதுக்கும் தனியாக பாதைகள் இருக்கலை. ஒத்தையடி பாதைகளையும் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் எப்படி போகிறது, எந்த வழியாக போகிறதுன்னு ஜனங்க திக்கு முக்காடி போயிடுவாங்க. ஆனால் அந்தணன் வழியை நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பார் போல ஆர்வமாக அவரும் பதில் சொன்னார். இப்படியே கல்லும் சின்ன மலைகளும் இருக்கிற பாலைநிலம் வழியாக போனால் கொடும்பாளூருக்கும் நெடுங்குளங்கிற ஊருக்கும் இடையில பாதை மூணாக பிரியும். அதில் வலது பக்கமாக போனால் கள்ளிச்செடி நிறைஞ்ச பாலை நிலம் இருக்கும். அங்கே தண்ணிக்காக மான்கள் கதறதை நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறமா மேலே நடக்க நடக்க மா பலா நிறைஞ்ச சின்ன மலை வரும். அந்த மலைக்கு வடக்கு பக்கமாக நடந்து போனாக்கா மதுரைக்கு போயிடலாம். இந்த வழி வேணான்னா மலைக்கு இடப்பக்கமாக நடந்தீங்கன்னா மருத நிலமும் அதை தொடர்ந்து காடும் வரும். காட்டை கடந்ததும் ஒரு நிலவறை இருக்கும். இந்த நிலவறைக்குள்ளே இருக்கிற ஒரு பொண்ணு கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா அவள் மூணு குளங்களை காட்டுவாள். அதில் பொற்றாமரை குளத்தில் நீங்கள் மூழ்கி எந்திரிச்சா மதுரையை பார்க்கலாம்னா. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு மதுரைக்கு போய்த்தான் ஆகணுமான்னு கோவலனுக்கு தோணலை. எல்லாம் விதி. அவனும் மூணாவது வழியை பற்றி கேட்குற ஆர்வத்தில் இருந்தான். அவனோட ஆர்வமான முகத்தை பார்த்த அந்தணன், இந்த ரெண்டு வழியிலையும் போக விருப்பம் இல்லைன்னா நடுவில் இருக்கிற பாதையில் போங்க. இந்த நடுப்பாதையில் இடையிடையில் ஊர் இருக்கும், காடுகளும் இருக்கும். ஆனால் ஒன்று, இது ரொம்ப நீளமான வழின்னு சொல்லி அங்கேருந்து புறப்பட்டான்.
நாம் நடுப்பாதையிலேயே போகலாம்னு மூணு பேரும் புறப்பட்டாங்க. ஒரு கட்டத்தில் நடந்து நடந்து ரொம்ப களைச்சி போய் பாதை ஓரமாக ரெண்டு பெண்களும் உட்காந்துக்கிட்டாங்க. கண்ணகி தாகமாக இருக்குன்னதும் கோவலன் தண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு குளத்து பக்கம் போனான். இவனை பார்த்த ஒரு வனசாரணி, அதாவது வனதேவதை, மற்ற ஆண்களை வசியம் பண்ணுறதை போல் இவனையும் வசியம் பண்ண நினச்சி இவனை பற்றி ஞான திருஷ்டியால் தெரிஞ்சுக்கிட்டு மாதவியோட தோழியான வசந்த மாலை உருவத்தில் வந்தான். மாதவி மேலே இருக்கிற காதலால் ஒருவேளை தன்னை ஏற்றுக்க கூடுங்கிறது அவன் நினப்பு. அவன் காலடியில் சட்டுன்னு விழுந்து, மாதவி என்னை துரத்தி விட்டுட்டா, நான் உங்ககிட்ட எதையோ தப்பாக சொன்னதால தான் நீங்கள் அவளை தேடி வரலையாம், கணிகையர் வாழ்க்கையே கேடுகெட்ட வாழ்க்கை தானான்னு கேட்டு கண்ணீர் வடித்தவ மாதவி என்னை கைவிட்டதால் வணிக சாத்தனோட உங்களை தேடி வந்தேன், இனி நான் என்ன செய்யன்னு கேட்டா. மாங்காட்டு மறையோன் வழி சொல்கிறப்பவே இந்த காட்டில் ஆண்களை மயக்கிற வனசாரணி ஒருத்தி இருக்கான்னு சொல்லியிருந்ததால் சுதாரிச்சுக்கிட்ட கோவலன் அவகிட்ட இருந்து தப்பி வந்தான். தாமரை இலையில தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து கண்ணகி தாகத்தை தீர்த்தான். மூணு பேரும் ஒருபடியாக கொற்றவை கோயில் ஒன்றுக்கு வந்தாங்க. அங்கே இருந்த ஷாலினிங்கிற பொண்ணு மேலே தெய்வம் வந்து கண்ணகியை காமிச்சு இவ உலகத்திலேயே சிறந்த பெண்ணாக இருப்பான்னு குறி சொல்லிச்சுது. இதை கேட்ட கண்ணகி வெக்கப்பட்டு புருஷன் பின்னாடி போய் ஒடுங்கி நின்னான். கொற்றவை கோயிலிருந்து வெயிலில் பயணம் செய்கிறது கஷ்டமாக இருந்ததுனால ராத்திரி நேரம் புறப்பட்டாங்க. காட்டு மிருகங்களோட சத்தம் கேட்டு கண்ணகி பயந்துடுவாளோன்னு நினச்சி ஆதரவாக அவள் தோளை அணைச்சிக்கிட்டு அவள் ரொம்ப களைச்சி போயிருக்கிறத பார்த்து கவலைப்பட்டான். அவன் மட்டும் என்ன, பயணக்களைப்பால் ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி இருந்ததால் கோவலனை தேடி பின்னாடி வந்துக்கிட்டு இருந்த மாநாயகனோட பணியாளான கௌசிகனுக்கே அவனை அடையாளம் தெரியலை. அது கோவலன் தானான்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்காக பாதை ஓரத்தில் படர்ந்திருந்த மாதவி கொடியை பார்த்து, கோவலனை பிரிஞ்ச மாதவி போல நீயும் ஒளிமங்கி போயிட்டியான்னு கேட்டான். இதை கேட்ட கோவலன் அவன்கிட்ட வந்து, இப்போ என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருந்தியே அது என்னன்னு கேட்கவும் அவன் கோவலன்தான் உறுதிப்படுத்திக்கிட்டவன், உங்களை பெற்றவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் உங்களை தேட நாலா பக்கமும் வேலைக்காரங்களை அனுப்பியிருக்காங்க, மாதவி படுத்த படுக்கையாக இருக்கா, அவகிட்ட இருந்து ஒரு கடிதம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி கடிதத்தை கொடுத்தான். கடிதத்தில் இருந்த நெய்வாசம் மாதவியை ஞாபகப்படுத்தவே அவளோட வாழ்ந்த காலம் அவனுக்கு நினைவில் வர அதை வாங்கி படித்தான். அந்த கடிதத்தில் தன்னோட பிழையை மன்னிக்க சொல்லி கேட்டிருந்தான். அவள் குற்றம் இல்லாதவள்னு உணர்ந்தவன், இந்த கடிதம் என்னை பெற்றவங்களுக்கும் என்னோட நிலைமையை தெளிவுபடுத்தும், அதனால் இந்த கடிதத்தை என் பெற்றோர்கிட்ட கொடுத்து என்னை பற்றின அவங்க கவலையை போக்குன்னு சொல்லி கௌசிகன்கிட்ட கொடுத்தான். பயணத்தை தொடர்ந்தப்போ சில பாணர்களை சந்தித்தான். மதுரை இன்னும் எவ்வளோ தொலைவில் இருக்குன்னு கேட்டப்போ, மதுரை தென்றல் வீசுறதை உணரலையா, பக்கத்தில் தான் இருக்குன்னாங்க. மதுரையில் புரஞ்சிரைங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்கே பாண்டியனோட கொடி பறந்துக்கிட்டு இருந்தது. அது இவங்களை மதுரைக்கு வராதிங்கன்னு சொல்கிற மாதிரி அசைஞ்சிட்டு இருந்ததுங்கிறாரு இளங்கோவடிகள்.